ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உயிருக்கு உயிராக ஒருவரின் மீது அன்பு வைத்தாய். ஆனால் அவரோ மற்றவர்களுக்காக உன்னை தூக்கி எறிந்து சென்று விட்டார். உன்னை தூக்கி எறிந்து சென்ற அவரை இன்று வரை நினைத்து கொண்டிருக்கும் நீ எவ்வளவு ஒரு உன்னதமான அன்பை அவர் மீது வைத்திருப்பாய். ஆனால் அவரோ உன் மீது பொய்யான அன்பையும் போலியான நட்பையும் சொல்லி ஏமாற்றிவிட்டார். உன்னை பிரிந்துவிட வேண்டும் என்று ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கொண்டு வீணாக ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு சண்டை போட்டு நீ வேண்டாம் என்று தூக்கி எறிந்து இப்பொழுது சென்று விட்டார். உன்னை தூக்கி எறியும் அளவிற்கு அந்த காரணம் பெரியதல்ல என்பது அவருக்கே தெரிந்தாலும் உன்னிடம் பேசாமல் இருப்பதற்கு வேறு வழி இல்லாமல் இவ்வாறு செய்து விட்டார். இவ்வாறு செய்து அவர் இப்பொழுது சந்தோஷமாக இருக்காரா என்றால் இல்லை. பல போலியான உறவுகளை நம்பி சென்ற அவர் இப்பொழுது வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார். எதற்காக உன்னை இழந்தோம் என்ற உணர்வு அவருக்குள் இப்பொழுது எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொய்யான நட்பையும் பொய்யான பேச்சையும் நம்பி அவர்களின் பின்னால் சென்று உன்னை அவமானப்படுத்தியவர் இப்பொழுது அந்த பொய்யான உறவுகள் பிரிந்து சென்று விட்டதை நினைத்து உன்னுடைய உண்மையான அன்பை அவருக்கு புரிந்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார். அவரை பிரியாமல் இருந்திருக்கலாம் என்று இப்பொழுது வேதனை அடைகின்றார். அவர் எவ்வளவு வேதனை அடைந்தாலும் உன்னை விட்டு சென்றது சென்றவர்தான். அவருக்கு இந்நிலை நன்றாக வேண்டும். எப்பொழுது யார் ஒரு உண்மையான அன்பை புறக்கணிக்கின்றாரோ அவர் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார். உலகிலேயே மிகவும் கொடுமையான விஷயம் ஒருவருக்கு அன்பு செலுத்திவிட்டு அவரை ஏமாற்றுவதுதான். இப்பொழுது உன்னவரும் உனக்கு அவ்வாறுதான் இழைத்து விட்டார். ஆனால் அதை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே, கலங்காதே என் தங்கமே. உன்னவர் இப்பொழுது உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டார். உன்னை தேடி நிச்சயமாக வரும் வாய்ப்பு அவருக்கு இருக்கின்றது. அவ்வாறு வந்தால் நீ என்ன செய்ய வேண்டும், எது உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதனை நீதான் முடிவெடுக்க வேண்டும். உறவுகளிடத்தில் பொய்கள் இருக்கக்கூடாது. உண்மைதான் எப்பொழுது வெல்லும். உன்னுடைய உண்மை இப்பொழுது வென்று விட்டது தங்கமே. அது இப்பொழுது ஓங்கி எழுந்து கொண்டிருக்கின்றது அவருடைய மனதில். அவருடைய மனதில் உன்னுடைய நினைவு சுக்கு நீராய் அவரை பிழிந்து கொண்டிருக்கின்றது. தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டிருக்கின்றார் அவர். நிச்சயமாக அவர் உன்னை தேடி வருவார். அப்பொழுது நீ என்ன முடிவு செய்ய வேண்டும் என்பதை தீர்மானித்துக்கொள்.
நிச்சயம் உன்னுடைய துணை இப்பொழுது வாழ்க்கையை வெறுத்தது போல இருக்கின்றார், வெறுமையாக இருக்கின்றார், மனம் முழுவதும் பாரத்தில் தவித்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று வருத்தப்படும் உன்னுடைய நற்குணம் எங்கே? உன்னை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பிரிந்து சென்ற அவருடைய குணம் எங்கே? ஆனால் மனிதர்களிடத்தில் தவறு உண்டாவது இயல்புதான். அதனை மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் நல்ல விஷயம். நீ எதை செய்ய வேண்டும் என்று நீதான் முடிவெடுக்க வேண்டும். ஓம் முருகா.